Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் நான்வெஜ் தான். சுட சுட சாதம், பசும்பால் தயிர், சூப்பரான டேஸ்டியான மிளகெல்லாம் அரைச்சி ஊற்றின காட்டமான நாட்டுக்கோழி குழம்பு. இந்த நாட்டுக்கோழி குழம்போட ரெசிபி நம்ம சேனலில் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செட்டிநாடு ஸ்டைலில் இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் போய் பார்த்து ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நாட்டுக்கோழி ரசம், இதுவும் நல்லா காட்டமாக இருக்கும். இதோடைய ரெசிப்பியுமே நான் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நான் போடுற எல்லா ரெசிபியுமே செட்டிநாடு ஸ்டைலில் தான் இருக்கும். இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இது வந்து நான் இன்னும் முழுசாக போடலை, அதனால் கொஞ்சமாக இருக்குது. செஞ்சிட்ருக்கும் போதே என் த என் பையன் வந்து எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இதுவுமே வந்து நல்லா கிறிஸ்பியாக அந்த மசாலா அதில் எப்படி ஒட்டி இருக்குன்னு அதோடைய ரெசிபியுமே நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். இதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி lunch. Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you my families. Have a good day.